கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா 65ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நான் எருசலேமின் மேல் களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த 10 மாதமாய் என் குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, ஒரே கண்ணீரின் சத்தம், ஒரே கூக்குரலின் சத்தம், ஒரே போராட்டத்தின் சத்தம், வேதனையின் சத்தம் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் என் ஜனமாகிய உன்மேல் மன மகிழ்ச்சியாயிருக்க போகிறேன். ஆகவே இனி உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய குடும்பத்தில் அழுகையின் சத்தம் இல்லை, கூக்குரலின் சத்தம் இல்லை. இனி அப்படிப்பட்ட அலறுதல்கள் உன்னுடைய குடும்பத்திலோ உன்னுடைய காரியத்திலோ இனி கேட்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் யாருக்கு ஆண்டவர் இதை செய்வார் என்பதை நாம் யோசிக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் ஆண்டவர் இங்கே வாக்குத்தத்தத்தின் மேல் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என் ஜனத்தின் மேல் நான் மகிழ்ச்சியாயிருக்க போகிறேன். ஆகவே இனி அவர்களுக்கு அழுகை இல்லை, கூக்குரல் இல்லை. அது மாத்திரமல்ல, அவர்கள் அநேக ஆசிர்வாதங்களை சுதந்தரிப்பார்கள். அவர்கள் கட்டினால் அவர்கள் தான் குடியிருப்பார்கள். இதற்கு முன்பு வரை இவர்கள் கட்டினதை வேற யாரோ அனுபவித்திருந்திருக்கலாம், இவர்களுடைய ஆசிர்வாதத்தை வேற யாரோ அனுபவித்திருந்திருக்கலாம். ஆனால் இனி என் ஜனங்கள் தங்களுடைய கைகளின் கிரியையை நெடு நாளாய் அனுபவிப்பார்கள். எவ்வளவு நாள் அதை இழந்து போனார்களோ அதற்கெல்லாம் சேர்த்து இனி வருகிற காலங்களில் அனுபவிப்பார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் பேசினால் நான் பேசும் போதே கேட்பேன் என்று இப்படி வாக்கு தத்தத்தின் மேல் வாக்கு தத்தத்தை ஆண்டவர் அடுக்கிக் கொண்டே போகிறார். ஆனால் யாருக்கு இதை செய்வார் என்று ஏசாயா 64:8 வாசிப்போம் என்றால், எந்த ஒரு நபர், ஆண்டவரே நாங்கள் களிமண், நீர்தான் எங்களை உருவாக்கினவர், நாங்கள் உம்முடைய கரத்தின் கிரியை, அநேக நேரத்தில் உமக்கு பிரியமில்லாததை நாங்கள் செய்துவிட்டோம், எங்களை மன்னித்து விடும், எங்களுடைய சித்தத்தின்படி சில காரியங்களை செய்துவிட்டோம், அதை எல்லாம் மன்னித்து இனி நீர் எங்கள் குயவனாயிருந்து, நீர் எங்களை உருவாக்குகிறவராயிருந்து எந்தெந்த இடங்களில் எப்படியாய் உருவாக வேண்டுமோ உமக்கு பிரியமானபடி என்னை உருவாக்கும் என்று யார் ஒருவர் ஆண்டவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணித்து, ஆண்டவரே நாங்கள் உம்முடைய கிரியை என்று அவருக்கு சித்தமானவைகளை செய்ய அவருக்கு அர்ப்பணிக்கிறோமோ, அவர்களுடைய கைகளின் கிரியையை அவர்கள் நெடுநாளாய் அனுபவிக்கும்படியாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பது நிச்சயம்.
ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கண்ணீரே உணவாயிருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, அவர்கள் சரியில்லை இவர்கள் சரியில்லை என்று நாளுக்கு நாள் நான் அழுது ஜெபிக்கிறேனே, எந்த மாற்றமும் இல்லையே, என் கண்ணீர் ஆண்டவருக்கு புரியவில்லையா என்றால் புரிந்துவிட்டது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன்னை என்னுடைய கரத்தில் கொடுத்து விடு, நான் உன்னை பார்த்துக் கொள்வேன், நான் உன்னை அழுகாதபடிக்கு உன் கண்ணீரை துடைப்பேன், உன்னுடைய கூக்குரலின் சத்தம் இனி கேட்காதபடிக்கு உன்னை பார்த்துக் கொள்வேன், நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் திரும்ப கொடுப்பேன், நீ இழந்த நிம்மதியை, சந்தோஷத்தை, உன்னுடைய கையின் பிரயாசத்தை என்று நான் திரும்ப கொடுக்கும் போது நீ நெடுநாளாய் அனுபவிப்பது நிச்சயம். ஆகவே நீ சோர்ந்து போகாதே, இவ்வளவு நாள் நான் இழந்து விட்டேனே என்று கலங்காதே. உன்னை என் கரத்தில் நீ அர்ப்பணிப்பாய் என்றால் உன்னுடைய கரத்தின் கிரியைகளை எல்லாம் நீ அனுபவிப்பாய் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே அவருடைய கரத்தில் அர்ப்பணித்து விடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.